பாவக்காவை சப்பாத்திக்கு சூப்பராக ஒரு சைட் டிஷ்ஷாக செய்ய முடியும். அதுவும் கசப்பே இல்லாமல் செய்யலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பாவக்காய் கசப்பே இல்லாமல் பண்ணிடலாம். பாவக்காவை முதல்ல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதில் கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கல்லுப்பை நல்லா அந்த பாவக்காவோட நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா எந்த அளவுக்கு அழுத்தி உங்களால் பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தி பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் அந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு எல்லாமே தண்ணி வழியாக அழகாக வெளியே வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணாலே போதும். இதில் இருக்கிற கசப்பு தன்மைலாம் அதில் இருக்கிற தண்ணி வழியாக வெளியே வந்துடும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சாச்சு. இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமே எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதையெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். இல்லட்டா வெங்காயம் அப்படியே ஒன்று ஒன்றா நமக்கு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி, ஒரு நார்மல் சைஸ் 3 தக்காளி நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு தக்காளி எடுத்து நல்லா சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை நான் க்ளோஸ் பண்ணி வச்சிட போகிறேன். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இது வந்து சிம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்ச பாவக்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கையை வச்சு நம்ம இப்படி பிசையும் போதே நம்ம தண்ணி ஃபுல்லாக கையில் வரும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கை ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். தண்ணி நிறைய உங்களுக்கு ஊறி வெளியே வந்து இருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த தண்ணியே உங்களுக்கு பச்சை கலரில் மாறி இருக்கும். இந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு தன்மைலாம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். 2லேருந்து 3 முறை இதை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். இதை வாஷ் பண்ணுற நேரத்தில் சூப்பராக தக்காளி வெங்காயம் வெந்திருக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பாவக்காவை அப்படியே இதில் சேர்த்துடலாம். பாவக்காவை சேர்த்ததுக்கப்புறமா அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு இருக்கணும்னா அது அந்த பாவக்காய் மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே போதும். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. பாவக்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தக்காளி வெங்காயமோட அளவும் இருக்கணும். தண்ணியும் அந்த மூழ்கிற அளவுக்கு ஊற்றினாலே போதுமானது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. சூப்பராக அந்த பாவக்காய் வெந்துடும். பாருங்கள், பாவக்காய்லாம் சூப்பராக வெந்திருக்கு. அந்த தண்ணியுமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் தான் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க.
இப்போ இதுக்கு வந்து 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்க போகிறேன். நான் எடுத்திருக்கிறது 1/4 கிலோ பாவக்காய், அந்த அளவுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த வெல்லம் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா, இது சாப்பிட்றதுக்கு லைட்டாக ஸ்வீட்டாக, கசப்பு அந்த அளவுக்கு தெரியவே தெரியாது. நம்ம ஏற்கனவே கல்லுப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் வெல்லமும் சேர்த்துருக்கோம். கசப்பே இல்லாமல் அட்டகாசமான டேஸ்ட்டில் இந்த பாவக்காய் கிரேவி இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த பாருங்கள், இந்த எண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி வெளியே வந்திருக்கணும். இந்த மாதிரி மேலே எண்ணெய் தெரிகிற அளவுக்கு வந்துடுச்சுன்னா இந்த ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. கசப்பே தெரியாது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி இது பாவக்காயில். இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு கூட இது வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு முறையாவது இந்த மாதிரி பாவக்காவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.